அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அப்படியே பார்த்தீங்கன்னா கொழு கொழுன்னு ஒருத்தர் இருக்கிற அப்படி.
ஆமாங்கண்ணா.
இவரை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இவங்க வந்து மூணாவது லிட்டர் மட்டும் ஆனால் லேப் ஃபீமேல் பப்பிங்கண்ணா.
சரி, எத்தனை நாள் பாப்பீங்கண்ணா இது?
ஆனால் இது வந்து நாற்பத்தி எட்டு நாள் நாற்பத்தொம்போது நாள் ஆச்சுங்கண்ணா.
ஓகேண்ணா ஓகேண்ணா சார்.
ஆமாண்ணா, ஒரே பப்பிங்கண்ணா. இவங்க ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் ஏழு நேரத்தோட பால் குடிச்சிட்டு இருக்கிறாங்கண்ணா.
நல்லா கொழு கொழு கொழுன்னு இருப்பா அப்படியே இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி சரி, அக்கா ஒன்று வச்சிருப்பாங்களா இருக்குண்ணா, அது வாங்குங்கண்ணா.
ஆ ஆமாங்கண்ணா.
சரிண்ணா.
இது வந்து அடுத்த லிட்டர் மட்டும் ஆனால் இப்போ ஃபீமேல் மேல் பப்பிங்கண்ணா.
இது மேலே ஃபீமேலண்ணா?
ஃபீ இது வந்து ஃபீமேல் பப்பி. இது ஃபீமேல் பப்பி.
ஃபீமேல், அது மேலு. ஏன்னா ஃபீமேல், இது ஃபீமேல் தான்.
இது இது ஃபீமேல் பப்பிங்க. ஃபீமேல் பப்பி. ஆமாங்க.
இதோட ப்ரைஸ் கொஞ்சம் சொல்ல முடியுமாண்ணா?
ஆனால் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்ங்கண்ணா.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீமேலு.
ஆறாயிரத்தி ஐநூறு ஃபீமேல் பப்பி ஆறாயிரத்தி ஐநூறு.
இதுவும் அதே ரேட்டு தானண்ணா?
அதே ரேட்டுக்கு கொடுக்கலாங்கண்ணா. ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
அதே ரேட்டே கொடுத்துடலாம். இதை மேலே இருந்தால் என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனால் மேல் வந்து ஒன்பதாயிரம் ரூபாய்ங்கண்ணா.
ஒரு மேல் பார்க்கலாமாண்ணா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா.
என்ன ரெண்டு பேர்த்த எடுத்துருக்கிறீங்க?
ஆமாங்கண்ணா. இவங்க மேல் பப்பிங்கண்ணா.
மேல் பப்பி.
மேல் பப்பிங்கண்ணா.
சரி சரி. இது எத்தனை நாள் பப்பிண்ணா?
ஆனால் இவங்களும் முப்பத்தேழு நாள் பப்பிங்கண்ணா.
முப்பத்தி ஏழு நாள் ஆச்சு.
முப்பத்தேழு.
ஓகே ஓகே. நல்லா கொழு கொழுன்னு இருக்கிறாங்க.
ஆமாண்ணா. ஆமாங்கண்ணா.
இவன் கடைசி பப்பி ஆட்டிருக்குண்ணா இவன்.
அவன் கடைசி பப்பிங்கண்ணா.
ஆ ஓகே, இது சூப்பராக இருக்குண்ணா.
ஆமாங்க.
இது என்ன கலரில் சேருங்கண்ணா?
ஆமாங்க. ஆனால் இது வந்து ஃபான் கலரில் சேலுங்கண்ணா.
ஃபான் கலர் சேரு.
Fawn colour, fawn fawn.
இதோட ப்ரைஸ் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
ஆனால் இது ஒம்பது ரூபாய்ங்கண்ணா. நான் இது வேக்சின் ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேன்.
இப்போ நேராக வந்து பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாம்.
பேரண்ட்ஸ் பார்த்து வாங்கிக்கலாங்க.
டெலிவரியில்
ஆனால் டெலிவரி வந்து அரௌண்டு நான் முப்பது கிலோமீட்டருக்குள்ள ஃப்ரீ பண்ணி கொடுத்துறேங்கண்ணா. நான் எல்லா பக்கம் டெலிவரி பண்ணுவாங்கண்ணா.
தமிழ்நாடு மூலம் டெலிவரி பண்ணிடலாம். ஓகே ஓகே. டெலிவரி சார்ஜ் யாருன்னா நம்மளுது தானே அவங்க தானே?
ஆமாம். ஆனால் கஸ்டமரை சேர்ந்ததுங்கண்ணா.
Okay okay.
Customer சேர்ந்தது.
ஃபைனல் ப்ரைஸ் சொல்லுங்கண்ணா மேல்.
ஆனால் இது வேக்சின் வேண்டாம் அப்படின்னா எட்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுக்குறோங்கண்ணா.
சரிண்ணா,
வித் வேக்சின் பண்ணி கொடுக்க சொன்னாங்கன்னா நான் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நான் பண்ணி.
ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி, ரெகுலராக கொடுக்குற ஃபோன் நம்பர் தானே?
ஆனால் nine zero nine five zero one six seven two ஃபைவ்ங்க. Nine five double six nine one six seven two five.
Okay okay. அடுத்தடுத்து என்ன நிறைய குட்டிகள் வரக்கு வாய்ப்பு இருக்காண்ணா?
ஆமாங்கண்ணா. இன்னும் மூணு லிட்டர் மட்டும் உள்ளே இருக்குங்கண்ணா. வெயிட்டிங் இருக்குது, ரெடியாக இருக்குங்கண்ணா.
நெக்ஸ்ட் நம்ம பதிவு ரெடியாக இருக்கு. ஓகே ஓகே. உங்கள் நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுறேண்ணா.
ஆமாங்க. சரிங்கண்ணா. எல்லாம் ஃபீடிங் ஆகி குடிச்சிட்டு இருக்குதுங்கண்ணா. பால் குடிச்சிருங்க.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்கண்ணா.